அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஒரு அதிரடி அரசியல் நகைச்சுவை திரைப்படம் முகமது பின் துக்ளக். இந்த படத்திற்கான பாடல்களை வாலி இயற்றியிருக்கிறார். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசை. ஒரு இயக்குனரா முயற்சியில் இறங்குகிறேன்னு டைட்டில்ல போடுறார்.
மனிதர்களை வேட்டையாடுவீர்களாமே?
மிருக வேட்டையாடி அலுப்பு ஏற்படும் சில சமயங்களில் ஒரு மாறுதலுக்காக அம்மாதிரி செய்வது உண்டு.
சினிமால அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க.
மத்திய அரசாங்க சுல்தான்கள் பெரியவர்களா அல்லது பிரதேச அரசாங்க சுல்தான்கள் பெரியவர்களா? அங்கதான் இப்ப அவளுக்குள்ள அடிதடி சண்டை.
மெர்சல் திரைப்படத்துல வந்து ஜிஎஸ்டியை பத்தி ஒரு வசனம் வந்ததுன்னு சொல்லி படக்குழுவினருக்கே மிகப்பெரிய அழுத்தத்தை எல்லாம் கொடுத்து அந்த காட்சியை அவர்களை கொண்டே நீக்கிவிட்டார்கள்.
என் நாணய சீர்திருத்தம் பற்றி கேள்விப்பட்டாயா? தோலில் நாணயம் வச்சிட்டேன், கேள்விப்பட்டாயா?
கேள்விப்பட்டேன். ஆனால் அது பற்றி பேசாமல் இருப்பதே நல்லது என்று விட்டுவிட்டேன்.
ஏன்?
நீங்கள் செய்த பைத்தியக்காரத்தனங்களின் மாபெரும் பைத்தியக்காரத்தனம் அதுதான்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னில் நகைச்சுவை நடிகர் துக்ளக் ஆசிரியர் சோ அவர்களுடைய இயக்கத்தில் அவரே தயாரித்து வெளியிட்ட சவாலோடு வெளிவந்த படம்தான் முகமது பின் துக்ளக்.
ஆயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
அந்த படத்தை சாதாரணமா வெளியிட முடியல. அதாவது சென்சார் போர்டு அதற்கு அனுமதியே தரல.
என்னம்மா அழிச்சுக்கிட்டு இருக்கிற?
எதையாவது அழிச்சாதான் நாம வாழ முடியும்.
பத்தாயிரம் பேர்களை கொண்டு தந்தி அடிக்க செய்து தணிக்கைத்துறைக்கு அனுப்பி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி சோ அவர்கள் இந்த திரைப்படத்தை தணிக்கைத்துறையிடமிருந்து பெற்று திரையரங்குக்கு வர வைத்தார்கள்.
தன் மனம் போல் அரசாண்ட மன்னவனே வருக, மா மன்னவனே வருக.
அப்ப அது சும்மா கொடுக்கல, இருபத்தி ஏழு இடத்துல தணிக்கைத்துறை வெட்டிட்டாங்க. வெட்டினதுக்கு பிறகு அந்த படம் வெளியில வந்துச்சு. முகம்
எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க ஜெயிச்சு போடுவோம். துக்ளக்கு ஜெயிச்சு போட்டாருன்னா நாங்க தோத்து போடுவோம். நாங்க ஜெயிச்சு போட்டா துக்ளக்கு தோத்து போடுவோம். அதனால நீங்களா பார்த்து நல்ல முறையில உங்க ஓட்டுகளை போடணும்.
ஆர்வலர்களும் ஆராய்ச்சியாளர்களும் பூமிக்குள்ளே இருந்த துக்ளக்கை வெளியே எடுத்து வந்து தேர்தலில் நிற்க வைத்து பிரதமராக்கி அவர் நடத்துகின்ற அந்த அரசியல் நிகழ்வுகளை நகைச்சுவையோடு திரையரங்கில் வெளிப்படுத்திய சோவினுடைய நகைச்சுவை நடிப்பு மக்களால் மிகவும் போற்றப்பட்டது, ரசிக்கப்பட்டது.
பேசுறீங்களே, மாணவர்களை பற்றி எனக்கு என்ன அக்கறை?
நான் ஒரு அரசியல்வாதி.
ஹிந்தி தேசிய மொழியாவதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உயர்வதற்கு அதுதான் வழி.
எது உயர்வதற்கு?
ஹிந்தி. அந்த மொழி உயர வேண்டும் என்றால் அதை தேசிய மொழியாக்குவதை தவிர வேறு வழி இல்லை.
பல்வேறு இடையூறுகள் இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்ற அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து முகமது பின் துக்ளக் அன்றைக்கு மக்களால் மிகவும் ரசிக்கப்பட்ட திரைப்படமாக அமைந்தது.
பாருங்கள், லெனின் என்ன சொன்னார், மார்க்ஸ் என்ன சொன்னார், ஸ்டாலின் என்ன சொன்னார்? துக்ளக்கிற்கு ஓட்டு போடாதீர்கள்.
அரசியலில் நடக்கின்ற நிகழ்வுகளை சோ அவர்களுடைய பாணியிலே மிகவும் யதார்த்தமாக நகைச்சுவையோடு பேசிய வசனங்கள் மிக பெரிய அளவில் மக்களால் ரசிக்கப்பட்டவை.
இப்ப ஓட்டு விலை ரொம்ப விக்குது, விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு, ஓட்டு விலையும் ஏறி போச்சு. ஆமா,
மக்கள்தான் எஜமானர்கள் என்பதை மறந்து அரசியல் கட்சி தலைவர்கள் பதவிக்கு வந்தவுடன் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம்
மக்கள் பேசுவதை மந்திரிகள் கேட்கக்கூடாது, மந்திரிகள் பேசுவதைத்தான் மக்கள் கேட்க வேண்டும்.
முகமது பின் துக்ளக். சிறந்த நகைச்சுவை. ஒரு நாட்டினுடைய தலைவர் சரியாக இல்லை என்று சொன்னால் அந்த
இவ பார்லிமெண்ட் மெம்பர் கூட இல்லையே, எப்படி மந்திரி ஆக்குவீங்க?
ராஜ்யசபை எதற்கு?
ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு அரசியல் தலைவர்கள் திறன்பட செயல்பட வேண்டும் என்பதை நகைச்சுவை உணர்வோடு எப்படி ஒரு தலைவர் இருக்கக்கூடாது என்பதை
மொத்தம் நானூத்தி ஐம்பது உதவி பிரதம மந்திரிகளில் உங்கள் ஐவரை மட்டுமே அழைத்திருக்கிறேன். நீர் ஒரு சாதாரண உதவி பிரதம மந்திரி தானே. நானூத்தி ஐம்பது சாதாரண உதவி பிரதம மந்திரிகளில்
சோ அவர்கள் அற்புதமான நடிப்பு, யதார்த்தத்தோட பேசுவாருங்க.
இலாக்காக்களும் பிரதம மந்திரி முகமது பின் துக்ளக்கிடமே இருக்கும். மற்ற நானூத்தி ஐம்பது உதவி பிரதமர்களும் இலாக்கா இல்லாத மந்திரிகள்.
என்ன இலாக்கா இல்லாத மந்திரிகளா?
அதை செயலாக்க வேண்டும். இல்லாவிட்டால் தென்னாட்டில் மீண்டும் குழப்பம் நேரிடலாம்.
மீண்டும் வாக்குறுதி அளிப்பேன்.
பேசுகின்ற தலைவர் பேசுகின்ற பேச்சில் மக்களுக்கான திட்டங்கள் நலன்கள் எதுவும் இல்லை என்று சொன்னால் அது எப்படி இருக்கும் என்பதை தொலைக்காட்சியில் பேசுகிற பொழுது சோ அவர்கள் தலைவராக எப்படி பேசுகிறார் என்பது இந்த திரைப்படத்தில் ஒரு அட்டகாசமான நகைச்சுவை. ஒரு நாட்டினுடைய தலைவர் இயல்பாக பொழுது பேசுகிற பேச்சில் திட்டமோ நலனோ மக்களுக்காக இல்லை என்று சொன்னால் அது எப்படி நகைச்சுவையாக இருக்கும் என்பதை நடிகர் சோ அவர்கள் இந்த திரைப்படத்தில் அற்புதமாக நகைச்சுவையோடு நடித்திருக்கிறார்.
பட்டிருப்பது போல் இனி இவ்வளவுதான் கிம்பளம் என்றும் நிர்ணயிக்கப்படும். பொதுமக்களுக்கு இனி ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் செக்ரட்டரி இருபத்தையாயிரம் ரூபாய், அந்த செக்ரட்டரி பதினையாயிரம், சூப்பர் இன்டெண்டன்ட் ஐயாயிரம், தலைமை குமாஸ்தா ஆயிரம், குமாஸ்தா நூறு, பியூன் பத்து ரூபாய். இந்த தொகை பணமாகவும் கொடுக்கலாம், அந்தந்த அதிகாரிகளின் மனைவிமார்களுக்கு நகைகளாகவும் கொடுக்கலாம்.
பாவலன் பாடிய புதுமை பெண்ணை பூமியில் கண்டது இன்று.
இந்த நாட்டினுடைய சமூக கட்டமைப்பு வளர்ச்சி எல்லாம் சரிந்துவிடும் என்பதை நகைச்சுவையோடு உணர்த்த முகமது பின் துக்ளக் ஒரு சிறந்த திரைக்களமாக அமைந்தது.